ஓம் srimangala prithyangaradevi ஆலயத்தினிலே மார்கழி மாத பூஜை சிறப்பு. இந்த மார்கழி மாத பூஜை சிறப்பு இந்த வருகின்ற பொங்கல், தை பொங்கல் வருகின்ற இந்த 13ஆம் தேதி பார்த்திங்கன்னா அன்று பௌர்ணமி, விசேஷமான பௌர்ணமி. அன்று 3 விசேஷங்கள் உள்ளது. அந்த 3 விசேஷம் பார்த்திங்கன்னா ஆருத்ர தரிசனம், சிவனுக்கு ஆருத்ர தரிசனம், பௌர்ணமி, போகி. இந்த போகியில் என்ன பண்ணணும்னு சொல்லி பார்த்தீங்கன்னா மார்கழி கடைசியில் வேண்டாத பொருள் எல்லாம் எரிப்போம். இல்லத்திலே வேண்டாத பொருள் இருக்கிறதெல்லாம் கொண்டு வந்து எரிக்கிறது போகி. மனம் என்கின்ற தீயதை நெருப்பிலிட்டு கொளுத்தணும்னு சொல்கிற மாதிரி தேவையில்லாத சிந்தனைகள், தேவையில்லாத தீவினைகள், எல்லா சிந்தனைகளையும் தீயிலிட்டு எரிக்கணும். நல்ல சிந்தனைகள், நல்ல செயல்கள் இறைவனால் பெறுவதற்கு தை 1 நமக்கு சிறப்பான தமிழ் திருநாள்னு சொல்லுவாங்க, தமிழர்கள் திருநாள்னு சொல்லுவாங்க. அந்த போகியில் பார்த்தீங்கன்னா மாரியம்மனை வழிபடுவது சிறப்பு. மாரியம்மனுக்கு விரதங்கள் இருந்து இல்லத்திலே வேப்பிலை கலசங்கள் வைத்து அந்த மாரியம்மனுக்கு உங்களுக்கு என்ன தோணுதோ என்ன இறைவனுக்கு படைக்கணும். அவங்கவுங்க குடும்பத்தில் அவங்களுக்கு ஒரு விஷயம் கண்டிப்பாக படைப்பாங்க. சில பேர் வந்து சைவத்தை படைப்பாங்க. மாவு, பச்சரிசி மாவு அரைச்சி மாவிளக்கு போடுவது சிறப்பு.
மாரியனாவே மாவிளக்கு வீட்டில் கூட இருக்கட்டும், ஒரு தலைவாழை எடுத்து பச்சரிசி மாவு அரைச்சி அது வந்து 2 திரி போட்டு நெய் ஊற்றி நல்லெண்ணெய் ஊற்றி மாவிளக்கு கலசங்கள் வச்சு வேப்பிலை கலசங்கள், ஒரு பித்தாளை சொம்பாக இருக்கலாம், செம்பு சொம்பாக இருக்கலாம், தண்ணியை ஊற்றி மஞ்சத்தூளை போட்டு நல்லா வேப்பிலை நிறையா பிடிச்சி கலசம் நிறைய வச்சு அரிசி மேலே வச்சு கும்பிடுவாங்க. பச்சரிசியை இலை மேலே போட்டு இந்த பச்சரிசிக்கு மேலே நமக்கு பார்த்திங்கன்னா மாரியம்மனை வேப்பிலையை கலசத்தை வைப்பாங்க. அது மட்டும் இல்லாத பார்த்திங்கன்னா மாவிளக்கு இல்லத்தில் போடணும், விசேஷம். இந்த பச்சரிசி மாவிளக்கு போய் அன்னைக்கு நம்ம தீபங்கள் போட்டால் நமக்கு எல்லா நன்மைகளும் கிடைக்கும். இந்த பச்சரிசி மாவுக்கு ரொம்ப விசேஷமானது. போய்க்கு எல்லா இல்லத்தில் ஏற்றுங்க. எல்லா நாளுமே பார்த்திங்கன்னா காமாட்சி விளக்கு ஏற்றுறோம், மணி விளக்கு ஏற்றுறோம், வெள்ளி விளக்கு ஏற்றுறோம், தங்க விளக்கு ஏற்றுறோம், எல்லா விளக்கும் ஏற்றுவாங்க. ஆனால் அந்த போய்கை அன்னைக்கு பார்த்திங்கன்னா மாவிளக்கு இல்லத்தில் நம்ம ஏற்றணும். மறுநாள் பார்த்திங்கன்னா தை 1, அந்த 14ஆம் தேதி தை 1 அன்றைக்கி பார்த்திங்கன்னா அதிகாலையிலே சூரிய பொங்கல், தை பிறந்தால் வழி பிறக்கும்னு சொல்லுவாங்க. நல்லா அந்த மார்கழியிலே எல்லா வினையும் தீர்ந்து நல்வினையாக நல்லா விதையை வந்து நம்ம வந்து பயிரிடுறோம். மேலே சொல்லுவாங்க, பதிராக போட்டால் பதிர் தான் முளைக்கும், நல்லா போட்டால் நல்லா நல்லா வரும், ஒரு முத்துக்களாக வரும். உங்கள் மாதிரி பதிர் இல்லாத நல்லா எப்படி நம்ம போடுறோமோ, வயலில் போடுறோமோ அப்போ தான் முளைச்சி நல்லா வரும். அது மாதிரி நம்ம சிந்தனைகளை, எண்ணம் என்கின்ற சிந்தனையை நல்லா எப்படி நம்ம விவசாயிங்க பயிரிடுறாங்களோ, நல்லா பயிரை பயிரிடுறாங்களோ, நல்லா விதையை போடுறாங்களோ, நம்ம எண்ணத்தையும் நல்லதையே விதைக்கணும். நல்லதையே விதைத்தால் நல்லதை அறுவடை செய்யலாம் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க பெரியவங்க. அதனால் இந்த பொங்கல் வருகின்ற பொங்கலுக்கு எல்லாம் வந்து புத்தாண்டுகள் வாழ்த்துக்கள் மட்டும் சொல்லுவதோட இறைவனோட அருள் பெறணும். எல்லாமே நல்ல சிந்தனையாகவும் பொதுவான சிந்தனையாகவும் சுயநலமாக இல்லாமல், சுயநலமாக இருக்கக்கூடாது. இப்போ பார்த்திங்கன்னா நாங்களாம் ஆலயத்தில் இருக்கிறோம்னா தினமும் பார்த்திங்கன்னா அபிஷேகம், அலங்காரம், பூஜைகள், தினமும் ஒரு விசேஷ நாட்கள், தினம் தினம் ஒரு விசேஷம். இப்போ இங்கே அம்பாவுக்கு வந்தே ஆகணும். இப்போ நான் பார்த்தீங்கன்னா எங்கேயும் நான் அதிகம் வெளியில் போக முடியாது. சொந்தக்காரங்க வீடு, நல்லது கெட்டது இதெல்லாம் போகணும்னு நினச்சா கூட அந்த சமயத்தில் பார்த்தீங்கன்னா இறைவனுக்கும் ஒரு தொண்டு செய்வதற்கு நமக்கு உத்தரவாயிரும். அப்போ இறைவனுடைய வழிபாடு செய்கிறவங்க வந்து பார்த்திங்கன்னா அதிகமான உறவுகள் உள்ள சொந்தங்கள் உள்ள இடத்துக்கு நல்லது கெட்டதுக்கு நம்ம வந்து போக முடியாது. அதனால் இந்த சொல்கிற விஷயங்கள் என்ன அப்படின்னா, இறைவன் தொண்டு மகத்தான தொண்டு. இறைவனுக்கு செய்கின்ற அந்த தொண்டை இடைவிடாமல் செய்யணும், தொடர்ந்து செய்யணும். தொடர்ந்து செய்யக்கூடாது தான் சொல்லுவாங்க, இறப்பு பிறப்புக்கெல்லாம் அப்பாற்பட்டவன் இறைவன் சொல்லுவாங்க. காளி பூஜையும் சிவன் பூஜை, அம்பாளுடைய பூஜைலாம் பார்த்திங்கன்னா, சிவன் பூஜைலாம் பார்த்திங்கன்னா யார் இறந்தாலுமே சொல்லுவாங்க, இறந்தாங்க தீட்டு அப்படின்னு சொல்கிறதும் இல்லை. எல்லாமே இறைவனுடைய போய் தான் சேர்றோம், எல்லாமே இறைவனுடைய போய் தான் சேருவோம். அதனால் மனசார இறைவனை நினச்சி துதிச்சாலே போதும், சிவன் நம்மளை தேடி வருவார். ஸோ ஆடுகின்றான் ஆடுகின்றான் தில்லையிலே ஆடுகின்றான் கையிலே ஆடுகின்றான்னு சொல்கிற மாதிரி காசியில் என்ன பண்ணுறாங்க, சுடுகாட்டு சுடலை பூசுவன் வெந்நீரை பூசுவன் சொல்கிற மாதிரி எரிகின்ற அந்த சாம்பல் எடுத்து மேலே பூசிக்கிறார் சிவன். அதனால் நம்மளுடைய மனசில் தான் தீட்டு இருக்குது, அழுக்கு இருக்குது ஒழிய இறைவன் அமைப்பில் நம்ம இல்லத்துல இருந்து நான் சொல்லுவேன், நம்மளோட ஆயத்துக்கே கூட சொல்லுவேன். நிறைய பேர் கேட்பாங்க, ஃபோனில் கேட்பாங்க, எங்கள் அப்பா இறந்துட்டாங்க, எங்கள் அம்மா இறந்துட்டாங்க அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, துக்கம் என்பது ஒரு 16 நாள் இல்லை ஒரு 30 நாள் அனுசரிக்கலாம். இறந்தால் 30 நாள் அனுசரிக்கலாம். மற்றது எல்லா வேலையும் உள்ளவங்க போயிட்டு தான் இருக்கிறாங்க வேலைக்கு. இப்போ சிற்பிகள் சிலையை செதுக்கி தான் ஆகணும், அப்போ தான் சாப்பாடு தொழில். அதே மாதிரி இப்போ பூஜைகள் கோயிலில் ஆலயத்தில் இருக்கிறவங்க போய் செய்கிறவங்களாம் இறந்தாங்கன்னு சொல்லிட்டு ஒரு வருஷம் நம்ம போகாத இருந்தால் எப்படி கோயிலை நாங்கள் வந்து இங்கே அபிஷேகம் பண்ண முடியும், அலங்காரம் பண்ண முடியும்? அதனால் எதுவுமே ஒரு துக்கங்கிறது அனுசரிக்கிறது வந்து ஒரு புனிதானம் என்கின்ற ஐயரை வச்சு நம்ம பண்ணிட்டாலே தீர்ந்துச்சு. இந்த ஆலயத்துக்கெல்லாம் நீங்கள் வந்து 16 நாள் முடிஞ்சாலே வரலாம், 30 நாள் முடிஞ்சாலே வரலாம். ஒரு ஆண்டுகள் அப்படின்னு சொல்லிலாம் தேவையில்லை. ஒரு ஆண்டுகள் நினைக்காதீங்க. அம்மாட்ட வந்து விளக்கேற்றி இறந்தவங்களுக்காக வேண்டி மோட்ச தீபம் புது விளக்கு வாங்கிட்டு வந்து மண் விளக்கு வாங்கிட்டு வந்து அம்பாளுக்கு திரி போட்டு எண்ணெய் விட்டு ஊற்றினாவே போதும், விளக்கேற்றினாவே போதும், மோட்ச தீபம்னு சொல்லுவாங்க. இறந்தவங்களுடைய ஆத்மா இறைவனை போய் சேரும். நிறைய பேர் சொல்லுவாங்க, அம்மா எங்கள் வீட்டில் தூக்கு போட்டு செத்துட்டாங்க, இல்லை மருந்து குடிச்சு செத்துட்டாங்க, இதே ஒரு வகையில் விபத்தில் செத்துட்டாங்க, துர்மரணமாகி இறந்தான்னு வச்சுங்களேன். அப்போ இறந்தவங்க ஆத்மா வந்து அலையுது, எங்களை போட்டு அமுத்துது, காலை பிடிச்சி இழுக்குது, கையை பிடிச்சி இழுக்குது, பயமாக இருக்குது, இரவுல வந்து பயமாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நிறையா பேர் எங்கள் பக்கத்தில் வரீங்க. பேய் இருக்குதுன்னு சொல்லி பயந்துக்கிட்டு வரீங்க. கட்டாயம் அந்த ஆத்மா வந்து ரொம்ப அடங்காத ஆத்மாலாம் இருக்குது. அது வந்துச்சுன்னா ஆர்ப்பாட்டங்கள் செய்யும். அதுக்கு பயந்துட்டு நம்ம வரோம். அப்போ அவருடைய காரணம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நிறைய பேர் பார்த்தீங்கன்னா தீட்டுன்னு சொல்லிட்டு ஒரு ஆண்டுகள் ஒரு ஆலயத்துக்கு போகாமல் இருந்தால் அந்த ஆத்மா விடைபெற்று மேலோகம் செல்லாது, நம்ம வீட்டே தான் சுற்றிட்டு வரும். அப்போ ஒரு 30 நாள் ஆனாவே தெரிஞ்சது. ஒரு சிவன் கோயிலுக்கு போங்க, விளக்கேற்றுங்க. அம்பாள் கோயிலுக்கு வாங்க, விளக்கேற்றுங்க. அப்போ அந்த விளக்கேற்றக்குள்ள பார்த்தீங்கன்னா, தீபம் போடக்குள்ள விளக்கேற்றக்குள்ள பார்த்தீங்கன்னா, நம்ம இல்லத்தில் இருக்கிற ஆத்மா இறந்தவங்க குறையா இருக்கலாம் சரி, சொல்லுவாங்களே, ஏதாவது ஆசையோடு செத்தாலும் சரி, அந்த ஆத்மா வந்து நம்ம இல்லத்தில் இருக்காமல் இறைவன் அழைச்சிக்குவாங்க, தங்குதடையின்றி செல்வாங்க. அதுதான் மோட்ச தீபம்னு சொல்கிறது. மோட்ச தீபத்தை நம்ம ஒரு ஆலயத்தில் போய் ஏற்றணும். ஒரு வருஷம் வரைக்கும் கோயிலுக்கே போகக்கூடாது, ஒரு வருஷம் வரைக்கும் நம்ம எதுவுமே செய்யக்கூடாதுன்னு சொல்கிறாங்க. இல்லை, ஒரு தேங்காய் பழம் உடைக்காமல் இருக்கீங்களா? இருக்கலாம். விளக்குங்கிறது வந்து தீபங்கிறது இறந்த வீட்லேயும் ஏற்றுறோம், ருதுவான வீட்லேயும் ஏற்றுறோம். ஆக எல்லா வீட்லேயுமே விளக்கு ஏற்றி தான் ஆகிறோம். விளக்குங்கிறது பொதுவானது மகாலட்சுமி. இல்லத்தை வந்து இருட்டாக போட்டிருக்க முடியாது. இறந்தவங்களுக்கும் விளக்கு குத்து விளக்கு ஏற்றி தான் விளக்கேற்றுறோம். அவங்க சாமிகிட்ட போயிட்டாங்க, சாமி ஆகிட்டாங்க இறந்தவங்கள நம்ம சொல்கிறோமா இல்லையா? அப்போ இறைவனையே அந்த ஆத்மா போய் புனிதமாக போய் சேர்ந்த வாட்டி நம்ம தான் வந்து தீட்டு திட்டுன்னு சொல்லிட்டு மூட்டை கட்டிகிட்டு இருக்கிறோம். அந்த மூட்டையை அவிழ்த்துட்டு 16 நாள் கழித்து ஒவ்வொருத்தருமே நம்முடைய வகையில் ஆலயங்களுக்கு செல்லலாம். தீபங்கள் ஏற்றுங்க, ஒரு ஆண்டு காலம் தீபங்கள் ஏற்றுங்க. அதுக்கப்புறம் குலதெய்வங்களுக்கு ஆடு கோழி வெட்டுவது, அதே மாதிரி பார்த்திங்கன்னா பொங்கல் வைப்பது, குலதெய்வத்துக்கு பொங்கல் வைப்பது, விளக்கேற்றுவது, இதெல்லாம் வந்து ஒரு ஆண்டு கழித்து நம்ம தேங்காய் பழம் உடைக்கிறதெல்லாம் வந்து ஒரு ஆண்டுகள் ஆகட்டும். மலை ஏறுவது அது மாதிரிலாம் வந்து ஒரு ஆண்டுகள் ஆகட்டும். ஆனால் 30 நாள் ஆனாகவே நீங்கள் வந்து எல்லா கோயிலுக்குமே போகலாம். குழந்தைங்களுக்கே போகலாம். குழந்தைங்களுக்கே போய் இறந்தவங்களுக்காக வேண்டி மோட்ச தீபம் ஏற்றலாம். நம்ம வந்து தேங்காய் பழம் உடச்சி சிறப்பாக பண்ண ஒன்றும் அவசியம் இல்லை. துக்கத்தை வந்து ஒரு தீபத்தால் காமிக்கலாம். இறைவனுக்கு தெரியும் நம்ம வீட்டில் இறந்தவங்க அப்படின்னு இறைவனுக்கு. அதனால் நம்ம வந்து ஒரு ஆண்டு காலம் வந்து ஆடம்பரமான செயல்கள் செய்யக்கூடாதுன்னு தான் சொல்லுவாங்க ஒழிய, அதே கூட இப்போ திரு கல்யாணங்கள் பண்ணுறாங்க. வீட்டில் வந்து பார்த்திங்கன்னா ஒருத்தர் இறந்தாங்கன்னா ஒரு கல்யாணம் பண்ணணும். அந்த கல்யாணம் பண்ணக்கூடிய அமைப்பு இருந்தால் தள்ளி போடுறதில்லை, 6 மாதம் ஆனாவே கல்யாணம் பண்ணுறாங்க. அதனால் மனசு தான் காரணம். துக்கம் என்பது இறந்துட்டாங்க இறந்துட்டாங்க இறந்துட்டாங்கன்னு சொல்லிட்டு நம்ம மூளையிலேயே உட்காந்துட்டு இருந்தோம்னா வம்சவிருத்தியை நம்ம குழந்தைகளை யார் பார்ப்பது? மற்ற விஷயங்கள் எப்படி நடப்பது பார்த்தீங்களா? அதான் மனசில் வந்து அந்த நினப்பை வச்சுக்கிட்டு நம்ம ஆலயங்களுக்கு செல்லலாம், அவங்களுக்காக பிரார்த்தனை பண்ணலாம். அப்படி பண்ணக்கூட தான் பார்த்திங்கன்னா வீட்டுக்கு கரெக்டாக ஆத்மா ஆவியாகப்பட்டது செல்லும். இல்லைன்னா வீட்டை சுற்றிட்டு தான் இருக்கும், போட்டு அமுத்துன்னு சொல்லும். அதனால் இப்போ பாருங்க, நிறைய பேர் சொல்லுவாங்க, ஒரு ஆண்டுகள் ஆகாத அம்மா நான் ஆலயத்துக்கு நான் வரமாட்டேன் அப்படின்னு சொல்லுவாங்க. பார்த்தீங்கன்னா அவங்க வீட்டிலே பார்த்தீங்கன்னா ஆவி வந்து போட்டு அமுத்தும். அவங்க பார்த்தீங்கன்னா 30 நாள் ஆகுதோ இல்லையோ ஆலயத்துக்கு வர்றாங்க. எதுக்காக வராங்க? பேய்க்கு பயந்துக்கிட்டு வராங்க, ஆவிக்கு பயந்துட்டு ஐயோ என்னை போட்டு அமுத்துது. அப்போ என்ன சொல்கிறாங்க? அப்போ ஒரு ஆண்டு காலம் எங்கே போச்சு பார்த்தீங்கன்னா சுயநலம் தானே. மனிதர்கள் வந்து இன்றைக்கி பார்த்தீங்கன்னா சுயநலமாக தான் யோசிக்கிறாங்க. சுயநலமாக நமக்கு என்ன வேணும்? பயந்துக்கிட்டு இன்றைக்கி வரோம், பேய் ஓட்டணும், நமக்கு வந்து ஆலயத்தில் வந்து விபூதி கொடுங்க, அம்மாவுடைய பிரசாதம் கொடுங்க, கொண்டு போய் வீட்டில் கொண்டு போய் கட்டுறோம், கண்ணி கட்டுறோம், எலுமிச்சை பழத்தை வச்சு கொடுக்குறோம், கட்டுறாங்க வாசலில், கலச தேங்காய் கட்டுறாங்க. ஏன்னா அந்த ஆவியாகப்பட்டது நம்ம இல்லத்தை நோக்கி துன்புறுத்தாது அப்படிங்கிற மாதிரியே வந்து பயந்துக்கிட்டு வந்து கேட்குறாங்க. அப்போ அந்த ஒரு ஆண்டு வராமல் இருந்தவங்க 30 நாளில் வர்றாங்க. ஏன் அப்படின்னா நமக்கு பயணம் வந்துச்சுன்னு வச்சுங்க, நம்ம எங்கேனாலும் போவோம்.
கோயிலுக்குள்ளாம் போவோம், எல்லாம் பண்ணுவோம். தீட்டுலாம் அப்புறம் அப்புறம் தான். அதனால் தீட்டுன்னு சொல்லி நம்மளே சுயநலமாக யோசிக்கக்கூடாது. தீட்டுங்கிறது வந்து 16 நாள் தான். அல்லாவுடைய ஆலயத்துக்கும் எல்லா கோயில்களுக்கும் செல்லலாம், வழிபடுங்க. ஒரு ஆண்டுகள் ஆனால் தான் மலை ஏறுவதுன்னு சொல்லுவாங்க. அதே மாதிரி வந்து நம்ம ஆடு கோழி வெட்டுவது, இந்த காது குத்து, குலதெய்வ வழிபாடுகள்லாம் பண்ணுவது. ஆனால் தீபங்கள் ஏற்றுவது 30 நாள் இருந்தாலே தீபங்கள் ஏற்றலாம். ஓம் சக்தி.